வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த நடுவு நிலைமை என்கிற அந்த அதிகாரத்துல மூன்றாவது குறளை நாம வந்து பார்க்க இருக்கிறோம். ரெண்டு குறள் பார்த்தோம். மூன்றாவது குறள், நன்றே தரினும் நன்றே தரினும் நடு இகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அந்த இப்படி வந்து இந்த நல்லவர்கள், நீதிமான்கள், இப்படி இவங்க வந்து சம்பாத்தியத்தை பத்தி அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த சம்பாத்தியத்தை பத்தி தான் அவர் திரும்பி அவர் சொல்றாரு. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். சில நேரங்கள்ல வந்து அந்த நாம நடுநிலையில் இருந்து விலகி, நடுவிகந்து நடுவிகந்தாம் ஆக்கத்தை விலகி நாம வந்து சம்பாதிக்கிறோம். இப்படிதான் வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. யாரோ ஒரு ஒரு நண்பரை பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, அவன் வந்து ஒரு சாதாரணமா, அவன்லாம் எங்களோட சாதாரணமா இதே மாதிரிதான் எல்லாம் இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஒரு ஜாப்ல வந்து அவன் வந்து சேர்ந்தான். அப்படி சேர்ந்தவன் வந்து அதுல அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவன் வந்து நல்லா அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை வந்து நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து அவனுக்கு வந்து. அதனால என்ன செய்தான்னா, நல்லா பணங்களை வந்து வட்டிக்கு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சான். இதுல வந்து அவன் ரிட்டர்ன் ஆகுறதுக்குள்ள வந்து அவன் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய அளவுல வந்து அவன் பணம் சேர்த்துட்டான். அவனுக்கு நாலு பொம்பளை பொம்பளை பிள்ளைகள் தான், ஆண்களே கிடையாது. அவன் நாலு பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நூற்று கணக்கில் வந்து பவுனு, அதுக்கப்புறம் ஒரு வீடு இப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளைகளுக்கு இவ்வளவும் கொடுத்து வந்து அவன் வந்து அவங்க எல்லாத்தையும் வாழ்க்கையில வந்து செட்டில் பண்ணான். அவ்வளவு தூரத்துக்கு செட்டில் பண்ணாலும் அவனுக்கு வந்து இன்னும் வந்து அந்த பணங்கள் எல்லாம் எக்கச்சக்கம் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் வந்து ஒரு கட்டத்துல ஒரு ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆளுகிட்ட வந்துச்சு. அவருக்கு வந்து எவ்வளவு காலத்துக்கு முன்னால, கொஞ்சம் காலத்துக்கு முன்னால ஒரு பத்தாயிரம் ரூபா தான் வந்து அந்த ஆளுக்கு வட்டிக்கு அவன் கொடுத்துருக்கான். அந்த வ- வட்டிக்கு கொடுத்ததுல வந்து அவன் வந்து ஆஹ், பத்தாயிரத்துக்கு வந்து அவன் வட்டியாக வந்து அவன் இதுவரை வந்து வாங்கின பணமே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்தவன் இன்னும் அந்த பத்தாயிரத்தை கொடுக்க முடியாம தான் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான். அதை கொடுத்து அதை செட்டில் பண்றதுக்கு அவனுக்கு வழி இல்லை. எப்படியோ அவனும் பல விதங்கள்ல வந்து கஷ்டப்பட்டு நஞ்சு எடுத்து இதை பிடி இதை வந்து ஒரு மொத்த பணத்தை கொடுக்க முடியாம சில்லற சில்லற பணமா மாதந்தோறும் கொடுத்து இப்படி வந்து பணம் போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அவன் வந்து அஹ், யார் இவ்வளவு நாள் ஆச்சு, அஹ், எனக்கு வந்து நீங்க வந்து கொஞ்சம் இதை ஒரு தயவு பண்ணி இவ்வளவு நாள் வட்டி கொடுத்துருக்கல, நீங்க வந்து எனக்கு கொஞ்சம் கருணை காமிச்சாங்க அப்படின்னு சொன்னா, கருணையாவது காமிக்கிறதாவது உடனே வந்துகிட்டு அந்த ஆள் மேல வந்து கோர்ட்ல வழக்கு இவன் போட்டான். ஆக கோர்ட்டு வந்து என்ன, அது ஒரு நீதிமன்றம். அது நீதிமன்றம் வந்து அஹ், யாருக்கு அஹ், எல்லாத்துக்கும் ஒரே பார்வை தான் பார்க்க முடியும். கொடுத்தவனும் வாங்கினவனும் ரெக்கார்டு பிரகாரம் நீ கொடுத்துருக்கியா, அதை வாங்கியிருக்கியா, இவ்வளவு இது கொடுத்துருக்கியா, எல்லாம் கொடுக்கன்னு சொல்லியிருக்கியா, இவ்வளவு கொடுத்துருக்க, இன்னும் கொடுக்கல, அப்போ வந்து அந்த பணத்தை நீ கொடுக்க வேண்டியதான, ஆக அதை கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமைன்னு சொல்லி அவங்க வந்து அதுல தீர்ப்பை வந்து அப்படி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எப்படி எ- எப்படி பார்த்தாலும் அந்த கருணை அல்லது அந்த நியாயம் அந்த இடத்துல வந்து கோர்ட் வந்து அதுல வந்து சொல்ல போனா அதை இன்னும் மேற்கொண்டு இன்னொரு கோர்ட்டுக்கு வந்து அது போகும். அந்த கோர்ட்டுக்காக உனக்கு என்னத்துக்கு அந்த வேலை? நீ வந்து இது வந்து சரியான முறையில நடந்திருக்கா, வாங்கியிருக்கானா, வாங்காதவன்கிட்ட கேட்டா வந்து அது வந்து அநியாயம், நம்ம வந்து அதுக்குத்தான் இருக்கும். ஆனா வாங்கினவனே வந்து நான் வாங்கினவன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டு அதுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன், இன்னும் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லலாம். அப்போ கொடுத்தா தான் வந்து அதை முடியுமே ஒழிய அதுக்கு வந்து வேற மாற்று மருந்து வேற எதுவும் கிடையாது. இப்படிதான் வந்து இவனே வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாலுமே மேல வந்து போகும்போது அவங்களும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆக அதுதான் தீர்ப்பாகுது. அப்போ இப்படி வந்து பார்க்கும் பொழுது இது நன் நன்றே செய்யணும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை. இது வந்து அந்த மனிதன் அந்த வட்டிக்கு பணம் கொடுக்கிறவன் தான் அந்த அதுக்குரிய ஒரு ஒரு இரக்க சிந்தனையோட ஒரு மனிதாபிமான முறையில இவ்வளவு கொடுத்ததுக்கு இவ்வளவு பணம் வாங்கியிருக்கோம், சரி ரைட்ஸ், இனிமே நாம வந்து அதை வந்து நாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் அப்படின்னு வந்து அவன் தான் அதை தீர்மானிக்கணுமே ஒழிய அவன் ஆனா அதை தீர்மானிக்கலை. நன்றே தெரியணும் உனக்கு, அது உண்மைதான். அந்த தொழில் வந்து உனக்கு நீ இதை செய்யறதுனால நன்றே தெரியணும். நடுவிகந்தாம் ஆக்கத்தை ஒரு நல்ல நடுநிலையில ஒரு மனிதாபிமானமற்ற முறையில அந்த ஆக்கத்தை வந்து நடுவிகந்து வரக்கூடிய ஆக்கத்தை அவர் என்ன சொல்றாரு, வேண்டாம், அன்றே ஒழிய விடல், அதை நீ வந்து தூர தூக்கி போடு, வேண்டான்னு நீ அந்த பத்தாயிரத்தை வந்து நீ சொல்லு. இதுல வந்து திருவள்ளுவர் வந்து அத ஒழிய விடல்லே சொல்லியிருந்தார். நன்றே தருவினும் நடு நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். ஆனா யார் வந்து ஒழிய விடுறா? பணத்தினுடைய மோகம், நாம் பணம் சம்பாதிப்பது வந்து எப்படியாக போனாலும் பணம் சம்பாதித்து பணத்தை நாம் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த வெறி அது இருக்கும் பொழுது அது எந்த அந்த மனிதனும் அதன் மேல் அவ்வளவு ஒரு கண்மூடித்தனமான ஒரு வெறியோடு இருக்கான். அதில் வந்துக்கிட்டு அதில் ஒரு நன்மை தான் வந்து அதை வந்து அவனுக்கு மேலும் மேலும் அதில் பணம் சேரத்தான் செய்யுது. அது அவனுக்கு அது நன்மையாகத்தான் அது இருக்கு. ஆனா அந்த நடுவிகந்தாம் ஆக்கத்தை வந்து நாம வந்து செய்யக்கூடாதுங்கிறது அது வந்து அவனுக்கு தெரியும். அப்படி அது தெரியும் பொழுது நீ அந்த பணத்தை அந்த நடுவிகந்தாம் வரக்கூடிய ஆக்கத்தை அன்றே நீ அது வேண்டாம் எனக்கு, அது வந்து அதை நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லும் பொழுதுதான் அது வந்து நமக்கு வந்து அந்த நடுவு நிலைமை என்கின்ற அந்த நிலை வந்து நமக்கு வந்து ஏற்படுகிறது. நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா, இதெல்லாம் வந்து சாதாரணமான வாழ்க்கையில வந்து நம்ம வந்து அன்றாட நம்முடைய வாழ்க்கையை வந்து அமைச்சிருக்க முறைகளை பார்க்கும் பொழுது இதுதான் உலகத்துல வந்து சுத்தியும் இருக்கு. எல்லாரும் வந்து இப்படித்தான் வந்து இந்த பணங்களுக்காக வந்து இந்த இப்படி இருக்கிறாங்க, இன்னும் வேறு முறையில வந்து சம்பாத்தியம் பண்றாங்க. ஆஹ் ஒருத்தர் வந்து ஆஹ் சம்பாதிக்கிறதுக்கு வந்து எப்படி இந்த வழியை கண்டுபிடிச்சாருன்னா, முழுக்க முழுக்க களவு. ஒருத்தன் வந்து இருந்தான். அவன் வந்து ஒரு பல போக்கிரித்தனங்கள், அந்த ஒரு இருக்கிற இடத்துல வந்து எல்லா மக்களிடத்திலும் வந்து தகராறுகள், எல்லாரையும் வந்து அடிக்கிறது பிடிக்கிறது, அங்க வந்து ஒரு தன் மேல வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதுல கொஞ்சம் காசுகளை வந்து இது பண்ணி அப்படியே அந்த பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கும் பொழுது, அப்படி சேர்க்கும் பொழுது அவனுக்கு வந்து அது காண காணலை, இது வந்து காணாது. இப்படி வந்து இதை கொடுத்து நாம வந்து என்னைக்கு நாம வந்து இன்னும் பெரிய பணக்காரன் ஆகுது? முழுக்க பணம் தான். அப்போ அதை என்ன செய்யறது? முழு ஒரு இடத்துல வந்து ஒருவர் தொழில் செய்து ஒரு இடத்துல பெரிய ஒரு தொழில் நடக்குது. அந்த இடத்துல அங்க முழுக்க களவு. அவங்க வந்து ஒரு பொருள் செய்யறாங்க. அந்த இடத்துல நைட்ல போய் அந்த சுவர் ஏறி குதிச்சு அங்க உள்ள பொருட்கள் எல்லாம் எடுத்து களவாடி அதை கொண்டு வேற ஒரு இடத்துல கொண்டு விற்று இப்படி செய்து அதற்கப்புறம் வந்து அவன் அவ்வளவு பொருள் ஈட்டும் பொழுது, பிறகு இந்த தொழிலும் வட்டி தொழிலையும் அதை நடத்தும் பொழுது பிறகு பார்த்தீங்கன்னா அவனை நோக்கி பணத்துக்காக இந்த சினிமா படம் எடுக்கிறவங்களெல்லாம் வந்து எனக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து படம் பணம் வந்து வட்டிக்கு வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆள் வந்து பெரிய ஆளாயிட்டான்.
எப்படி பாருங்க, இப்படி இது மாதிரி சரி. ஆனா ஒரு பக்கம் அப்படி ஆனாலும் ஆஹ் அந்த பணத்தை வந்து அவன் எந்த காலத்திலுமே அவன் வந்து மனிதாபிமானமே ஈரமே இல்லாத நெஞ்சுடையவன். கடைசியில வந்து அவன் வந்து கடைசியில இல்லை, அவனுடைய வாழ்க்கையில வந்து அவன் வந்து ஒரு என்ன பெரிய ஒரு இதுகளை வந்து ஆஹ் பெற்றார்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எல்லா பணங்களும் பெரிய வீடுகளும் அதுகளெல்லாம் நம்ம பெற்றாலும் கூட பெரிய ஆடம்பரமான பெண் மக்களுக்கு திருமணங்கள் எல்லாம் செய்தாலும் கூட எல்லாமே ஃபெயிலியர் ஆகி பையன் ஒரு ஒன்னோ ரெண்டோ பிறந்தாலும் வந்து அவங்க வந்து மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரன் ஆகி எந்த விதமான வாழ்க்கையில வந்து யாராலுமே மனிதர்களுடைய எந்த விதமான தொடர்பும், ஒரு மனிதர்களோட போய் நல்லபடியா பேசுறது, ஒரு மனிதர்கள் மாதிரி சாதாரணமா மற்ற மனிதர்கள் மாதிரி ஒரு இடங்களுக்கு போறது அப்படின்னு எந்த இதுவும் இல்லை. எல்லாமே பணம். பணமெல்லாம் பார்த்தாச்சுன்னா அது அந்த வட்டி பணங்களெல்லாம் எதுலையோ வந்து போட்டு அதுகளை வந்து ஆட்களை வந்து ராத்திரி உட்கார்ந்து அப்படி எண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட பெரிய செல்வங்கள் பத்து கோடி இருபது கோடின்னு சொல்லி கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளா, கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள். அப்படிலாம் வந்தாலும் அதுல வந்து என்ன வந்து அந்த நன்றே தரினும் அந்த ந- நல்லதுதான். அது பெரிய பணக்காரனாயிட்டு அது பண்ண பணக்காரனாக வந்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அவன் வீட்டுல வந்து அவ- அதை பற்றிலாம் வந்து ஊர் மக்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லா குழம்பு வகையிலும் வந்து ஒரு மனிதருக்கும் இருக்குமா, போனா என்ன குழம்பு வேணும்னு கேட்காலும் அது இது என்னையா பெரிய விஷயமா, யாருமே தான் செய்யலாமே ஏ, இருக்குமா, அப்படி சாப்பிடுவாங்களா இப்படி சாப்பிடுவாங்களா, இதுதானே ஒரு. அதுக்கப்புறம் வந்து அந்த அவனை சுற்றி உள்ள பகைமைகள், யாரை கண்டாலும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒரு சாதாரண போக முடியாத ஒரு நிலை.
எங்கேயும் யாரை கண்டாலும் பயந்து வாழக்கூடிய அந்த நிலை. அப்போ இப்படி இருக்கும்போது அதனால என்ன, நன்றே தருவினும் நடுவந்த ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அது வந்து அந்த சமுதாயத்துல வந்து இந்த இந்த நடுவிகந்தாம் ஆக்கத்தை வந்து இதை நாம வந்து கண்கூடா வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்காங்க, எப்படி இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, இவங்க என்னெல்லாம் கேவலமான காரியங்கள்லாம் செய்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு உலகத்துல அப்படியே நாம சுத்தி பார்க்கும்போது அப்படியே வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து இந்த நடுவு நிலைமை இல்லாமல், அந்த நீதிங்கிற அந்த உணர்வே இல்லாம மக்கள் வந்து இப்படியெல்லாம் நம்ம போய் இறங்கி செய்யறாங்க. அது வந்து நம்ம வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது நாம செய்யக்கூடாது. அந்த மாதிரி வந்து அப்படி வர்ற ஒரு வருமானத்தை நாம வந்து அது வேண்டான்னு வந்து நாம விடணும். அதுதான் வாழ்க்கையில வந்து வாழக்கூடிய முறை. அதுதான் வந்து அந்த நீதி வழுகாமல் வந்து நாம வாழ்வது. ஆக இந்த இந்த அதிகாரத்துல வந்து இந்த நடுவு நிலைமை வந்து அதிகாரத்துல இப்படி வந்து ஒரு முதல்ல வந்து இந்த ஒரு தகுதிங்கிற பேர்ல உள்ள அந்த நிலையை சொன்னவர் அடுத்தாப்புல அந்த பணம் சம்பாதித்தல்ங்கிறத பத்தி அவர் வந்து சொல்லும் பொழுது இப்படி ஒரு ரெண்டு உதாரணங்கள் வந்து நமக்கு கிடைக்குது. இதுகளை வந்து நாம நல்லபடியா நம்முடைய கவனத்துல வச்சுக்கணும். சரி, நாம இவங்க அடுத்தாப்புல நாளைக்கு நான்காவது குறளை பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.